வல இல்லாதவதான் வல தடிஞ்சவதான் வீரமான வேலைக்காரி, விவகாரமான வேலைக்காரி. காலம் நம்ம கையில இருக்குது, கவலைகள் எதுவும் கிடையாது. ஏழை எங்க வாழ்க்கைய யாரும் ஏலம் போட முடியாது.
என்ன கோதாவரி, வேலை முடிஞ்சிச்சா? பாத்திரம்லாம் நல்லா சுத்தமாக தானே கழுவி வச்சிருக்கேன்.
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுமா. பாத்துடெல்லாம் நல்லா சுத்தமாக தான் கழுவி வச்சிருக்கான். நீங்க வேணா வந்து பாடுங்க, உங்க மூஞ்சியே தெரியும். அந்த அளவுக்கு நல்லா பல பலன்னு கழுவி வச்சிருக்கான்.
சரி சரி, மாடியில் துணி காய போட்டியே, அதெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டு அப்படியே வீட்டை பெருக்கிட்டு அதுக்கப்புறமா நீ கிளம்பு.
அம்மா, எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
ஏன் எப்பவும் ஏழு மணிக்கு தானே போவ, சீக்கிரம் போய் என்ன பண்ண போற?
இல்லைம்மா, நாளைக்கு பிள்ளைக்கு ஜூலு திறக்கிறாங்க. அவளுக்கு யூனிஃபார்மு தக்க கொடுத்துருக்கான். டாலர் கடைக்கு போய் அவ யூனிஃபார்மை வாங்கணும். அப்படிடாத பானா பெஞ்சில் அண்ணம்மா வாங்கணும்னு சொல்லிட்டு கிடந்தா. அதாம்மா.
டெய்லி ஏதாவது சாக்கு சொல்லிட்டே இரு. சரி, இந்த வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு நீ கிளம்பு.
குந்தவி அம்மா, ஒரு நிமிஷம்.
என்ன கோதாவரி, சீக்கிரம் சொல்லு.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னா அடுத்த மாதம் சம்பளத்தில் கழிச்சுக்கலாம்.
நீ வேலைக்கே ஒழுங்கா வர்றதில்ல, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அடிக்கடி லீவை போட்டுடுற. இதுல நான் உனக்கு முன்னாடியே பணத்தை கொடுத்துட்டு நீ அடுத்த மாசம் வேலைக்கு வருவியா வரமாட்டியான்னு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறத.
கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா, எனக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்கா?
பத்து நாளைக்கு முன்னாடி தானே சம்பளம் கொடுத்தேன், அதை என்ன பண்ண?
இல்லைம்மா, அதில் தான் என் பிள்ளைக்கு ஜப்பல் வாங்கினான், அப்புறம் ஜூலு பேக்கு வாங்கினான், அப்புறம் வீட்டுக்கு அடிச்சு படுப்பெல்லாம் இல்லைன்னு அப்புறம் மளிகை ஜாமான் வாங்கிட்டான். அவங்க அப்பா சம்பாதிக்கிறது வீட்டு கரண்ட் பில்லு அப்புறம் தவணைக்காரனுக்கு கொடுக்கவே ஜடியா இருக்குமா. நீங்க ஏதாச்சும் காசு கொடுத்தாதான் அவ ஜூலு யூனிஃபார்மையே வாங்க முடியும்.
ஏன் உன் பொண்ணு போன வருஷம் போட்ட யூனிஃபார்ம் எல்லாம் போடாதோ? ராசா விட்டு கண்ணுக்குட்டியோ, வீட்டு வேலை பார்க்குறவளோட பொண்ணு தானே. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும், அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படித்தான்.
இந்த படுங்கம்மா, என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆனா என் பிள்ளைய பத்தி எதுவும் சொல்லாதீங்க.
ஒன்றும் இல்லைனாலும் கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நாங்க ஒன்றும் இல்லாதவங்க தான், அதுக்காக யாரையும் ஏமாத்தி பொழகில. நாங்க உழைச்சி தான் சாப்பிட்றோம்.
என் வீட்டு வேலைக்காரி நீ என்னையவே எதிர்த்து பேசுறிய? போ, போய் வேற வீட்டில் போய் வேலை பார்த்து நல்லா உழைச்சி சம்பாரிச்சு அப்புறம் நீ உன் பிள்ளைய படிக்க வை.
அப்பா அப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா, நான் ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன். அப்பா அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, என்ன மன்னிச்சுடுங்கப்பா. இந்த வேலை இல்லைடா, எங்க வீட்டுல சாப்பாட்டுக்கே கஷ்டமா போயிடுப்பா. இந்த வேலையை நம்பிதான் என் குடும்பமே இருக்குப்பா, இப்படி சொல்லாதீங்கப்பா.
இதெல்லாம் நீ பேசுறதுக்கு முன்னாடியே யோசிச்சு பேசியிருக்கணும்.
அம்மா அப்படி சொல்லாதீங்கப்பா, உங்க கொள்ளு கொண்டாலும் விழுவுறப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா.
இது எடு கைய முதல்ல. உன் அழுக்கு கையை கொண்டு வந்து இந்த காஸ்ட்லி புடவையில கையை வைக்கிற. சீ, முதல்ல எடு கைய.
அப்பா நான் கை வைக்கலப்பா, நான் கையை எடுத்துடுறப்பா, கொஞ்சம் தயவு பண்ணுங்கப்பா.
சரி சரி, தந்து தொலைகிற, முதல்ல கையை எடு. இந்தா, இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. இனிமே ஒழுங்கா வேலைக்கு வரணும். அது இதுன்னு ஏதாவது சாக்கா சொல்லிட்டு லீவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க கூடாது.
ரொம்ப நன்றிப்பா, இந்த உதவிய நான் என்னைக்கு மறக்க மாட்டேன்.
சரி சரி, முதல்ல கையை எடு. இன்னைக்கு உடம்பையே டெட்டால போட்டு அலசணும் போல.
பத்திரம் பத்திரம், சீக்கிரம் வாடி, நேரமாவது.
ஆ அந்த வந்துட்டேங்க, நான் ரெடி தான், போலாமா?
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் போயிட்டு வருவோன்னு சொல்லிடி, போவோமான்னு சொல்லாதடின்னு. எத்தனை தடவை சொன்னாலும் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றேன்.
மன்னிச்சிருங்க, பழக்க தோசத்துல வந்துடுச்சு.
என்னடி இன்னைக்கு ஆளு நல்ல பல பலன்னு இருக்கியே. உன்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தியோ அதே மாதிரில இருக்க.
சி போங்கங்க, எனக்கு வெக்கமா வருது.
வயசானாலும் உன் அழகும் இளமையும் இன்னும் உன்னை விட்டு போகல.
என்னங்க காலையிலே விளையாடிட்டு கிடக்கீங்க? பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டணும், நேரம் ஆகுது, வாங்க போவோம்.
சரிடி, பணம் எடுத்துக்கிட்டியா?
ஆ எடுத்துக்கிட்டேங்க. எள்ளு வித்த பணமும் நெல்லு வித்த பணமும் கொஞ்சம் இருந்துச்சு. அதோட நெட்டவள்ளி மாமியார்கிட்ட ஒரு இருபதாயிரம் கடன் வாங்கினேன். அடுத்த மாசம் உளுந்தறுத்ததும் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடலாம். சரி, பீஸ் எவ்வளோன்னு கேட்டீங்களா? ஏதாவது சொன்னாவளா?
வீசு ஒரு பிள்ளைக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ஆண்டி.
எதே ஒரு பிள்ளைக்கு நாற்பத்தி ஏழாயிரமா?
ஆமாண்டி, என்னத்த சொல்ல, கல்வியே வியாபாரமா தானே போய்கிட்டு இருக்கு.
ஆமாங்க, அதுவும் சரிதான். போற போக்க பார்த்தா பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்குனே தனியா சம்பாதிக்கணும் போல. ஒரு பிள்ளைக்கு நாற்பத்தி ஏழாயிரம்னா ரெண்டு பிள்ளைக்கும் சேர்த்து தொண்ணூத்தி நாலாயிரம்லாம் வருது. சூளு ஃபீச்சே எம்பிட்டுன்னா இதுல சூவு, சாக்குச்சி, பெல்ட்டு, டையி, பையி, யூனிஃபார்மு, லொட்டு லொசுக்குன்னு இதுக்கே ஒரு லட்ச ரூபா வந்துடும் போலயே. அம்மாடியோ, நம்ம வருஷம் பூரா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்கிட்டயே கொண்டு போய் கொட்ட வேண்டியதா இருக்கே.
சரி விடுடி பத்திரம், எல்லாம் நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு தானே.
ஆமாங்க, ஏதோ அதுவ வளர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தா சரி. ஒரு டாக்டராவோ ஒரு கலெக்டராவோ ஆகணும்னு எனக்கு ஆசை.
அதுவும் என்னத்த ஆக போகுதோ, வளர்ந்தாதான் தெரிய போகுது.
கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், ஏதோ நம்ம கஷ்டம் தெரிஞ்சு ரெண்டும் ஒழுங்கா படிச்சா சரி.
சரி வாங்க, நேரமாகுது, சீக்கிரம் போயிட்டு வருவோம்.
ஜிந்து விளையாண்டுட்டு இருக்குங்களா? ஜோடு பால் எடுத்து உள்ள வச்சுட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு வா, வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு டாலர் கடைக்கு போய் உன் யூனிஃபார்ம் தக்க கொடுத்தோம்ல, அதை வாங்கிட்டு வருவோம்.
அம்மா அம்மா, நானும் பூமாரி அக்கா ஸ்கூல்லயே படிக்கிறேம்மா. என்னையும் அந்த ஸ்கூல்ல சேர்த்து விடுங்கம்மா.
இந்த பாடு ஜிந்துமா, இன்னும் நல்ல பிள்ளை தானா? அம்மா சொன்னா கேப்ப தானா? அந்த ஜூலிலெல்லாம் பீச்சு ரொம்ப அதிகமா, அங்கெல்லாம் நம்ம படிக்க முடியாது. சொன்னா கேட்கணும். நீ இந்த ஜூலையே படு ஜிந்து.
முடியாது போங்க, எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கவே இல்லம்மா. பூமாரி அக்கா ஸ்கூல்ல விளையாடுறதுக்கு நிறைய கலர் கலரா பாலு, சர்க்கஸ், சீசா நிறைய இருக்குமா. ஆனா எங்க ஸ்கூல்ல எதுவுமே இல்ல.
நீ படிக்கிறது கவர்மெண்ட் ஜூலு, அவங்க படிக்கிறது தனியார் பள்ளிக்கூடம். அதனால தான் அவங்க ஜூல்ல நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ஜூலில் பீச்செல்லாம் ரொம்ப அதிகமாக கேட்பாங்களாம்.
அப்ப பூமாரி அக்காவும் சுபின் அண்ணாவும் அங்கதானே படிக்கிறாங்க?
அவங்க அப்பா சம்பாதிக்கிறாங்க, அங்க சேர்த்து விட்டுட்டாங்க. நம்ம கிட்ட எங்கம்மா இருக்கு காசு?
நம்ம அப்பாவும் சம்பாதிக்கிறாங்கல்லம்மா, அப்ப நானும் அங்க படிக்கிறேம்மா.
உங்க அப்பா சம்பாதிக்கிற காசெல்லாம் அந்த ஜூலுக்கு பத்தாது. அந்த ஜூலுக்கு லட்ச கணக்குல பீச்சு கட்டணும். நாங்க ரெண்டு பேரும் படிச்சம் பூரா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அவ்வளோ பணம்லாம் எங்களால கட்ட முடியாது ஜிந்து. உங்க பாடு ஜிந்துமா, இப்படியெல்லாம் அடம் பிடிக்க கூடாது. அப்படி அம்மாவுக்கு கோபம் வந்துச்சு ஜமட்டி தள்ளிடுவேன் பார்த்துக்கோ. உங்க பாடுங்க கன்னியாகுமரி கார்ட்டூன் கிரியேட்டர் சொந்தங்களே, ஜிந்து ஆசைப்படுறது ஜடியா? நாங்களே சொல்லுங்க, நாங்க எப்படி அம்பிட்டு பீச்செல்லாம் கட்ட முடியும்? இதோட கண்டினியூவேஷனா அடுத்த பார்ட்டியில் பார்ப்போம். பாய் பாய்.